ஓ ஓட்டுல தான் வாழுறாண்டா எல்லோரும், நீ ஓட்டுக்கு நீ விலை போனா என்ன ஆகும்?
புது கார் ஒன்றை கொடுத்து ஆ லொக்கேஷன் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இங்கேருந்து நானும் அவனும் போகிறோம். ஒரு எல்லா அரசியலுக்கும் ஒரு பேஸ் என்னென்னவோ இருக்கும். ஆனால் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு லவ் தான் பேஸாக இருக்கும். அதுக்கு மேலே தான் அந்த ஸ்கிரிப்ட் ப்ளே ஆகிருக்கும்.
ஒரு அற்புதமான இந்த திரைப்படத்தினுடைய செய்தியாளர் சந்திப்பில் நம்ம படத்தை பற்றி நிறைய இருக்குது. Uyir Thamizhukku படம் எப்படி படம் அப்படின்னு சொல்லி நிறைய பேட்டிகளில் நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். இருந்தாலும் கூட நம்ம படம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்கள் எப்படிலாம் எதிர்பார்க்குறீங்களோ அப்படி இருக்கும். அப்படி ஒரு அற்புதமான படம் தான் நம்ம Uyir Thamizhukku. இதில் நிறைய நிறைய திரைப்பிரபலங்கள் இருக்காங்க. அதில் ஹீரோ வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மக்கள் போராளி அண்ணன் அமீர் அவர்கள், ஹீரோயின் சாந்தினி ஸ்ரீதரன் அவர்கள், அப்புறம் கூடவே சேர்ந்து சுற்றுறதுக்குன்னே ஒரு கேரக்டர் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு ஒரு ஆறு பேர். அந்த ஆறு பேரில் ரெண்டு பேரும் இருக்கும், ஒரு நாலு பேர் இல்லை. அப்புறம் அண்ணன் ராஜ்கபூர் அண்ணன், அப்புறம் கஞ்சா கருப்பு அண்ணன், ஆனந்தராஜ் அண்ணன், மகாநதி சங்கர் அண்ணன், இப்படி நிறைய பிரபலங்கள் படங்கள் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அந்த விஷயம் நம்ம Uyir Thamizhukkuல நூறு சதவிகிதம் நிச்சயமாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் அதை தேட்டரில் வந்து பார்க்கணும். இப்போ அதை ஒட்டி நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம படத்தினுடைய ஒரு படம் உருவாகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமாக வந்து டப்பு வேணும்ல. ஆமாம், அந்த டப்பை கோடி கோடியாக கொட்டி இன்னைக்கு மக்களை ரசிக்க வைக்கணும், சிரிக்க வைக்கணும், சந்தோஷப்படுத்தணும் அப்படின்ற ஒரு உயரிய எண்ணத்தோட இந்த Uyir Thamizhukku திரைப்படத்தை தயாரித்து எழுதி இயக்கிய திரு ஆதம் பாபா அவர்கள் இப்போ உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் பேசுவார்.
ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி நிறைவாக நம்ம பேசிட்டோம். என்னென்னா அன்றைக்கி ஒரு சாட்டர்டேங்கிறதுனால எல்லாம் போகிற கிளம்புற மூடில் இருந்தாங்க நம்ம மக்கள் பூராமே. ஒரு இறுக்கமாக இருந்தது அந்த அரங்கம். ஏன்னா ஒரு ஒன்றரை மாதம் கழித்து வந்து அமீர் சார் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணுறதுனால அது ஒரு ஒரு இறுக்கமாக இருந்தது அது. அதனால் படத்தை பற்றி இன்னும் டீட்டெயிலாக உங்கள்கிட்ட பேசணுன்றதுக்காக தான் இந்த ஒரு சந்திப்பு. இதை நம்ம வெறுமனே நம்மளாக பேசுகிறது ரிசீவ் பண்ணுற மாதிரி இல்லாமல் கேள்வி பதிலாக நம்ம போயிடலாம் அப்படின்னு இந்த நிகழ்வு நிகழ்வை நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
படம் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகத்தான் இந்த நிகழ்வு. இப்போ நம்ம அந்த கேள்வி பதிலை நம்ம ஆரம்பிக்கலாம்.
உடனே கேள்வி கேள்வி பதிலுக்குள்ளே போனால் எப்படி? நம்ம அவ்வளோ நீங்களும் பொறுமையாக இருப்பீங்களே, எல்லாம் நம்ம குடும்பம் தான், பொறுமையாக இருப்பாங்க. நம்ம அங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒவ்வொரு வார்த்தைகள் நம்ம பேச வச்சுட்டு அதுக்கப்புறம் கேள்வி பதிலுக்கு போயிடலாம் இல்லையா? இப்போ அடுத்தபடியாக நம்ம படத்தில் ஒரு அற்புதமான பாடலை பாடி நம்ம எல்லாரையும் ஓ இவ்வளவு உச்ச ஸ்துதியில் பாடக்கூடிய பாடகர்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய அளவில் ஒரு அற்புதமான பாடலை பாடிய குரு ஐயாத்துரை அவர்கள் இப்போ நம்முடைய ஒரு வார்த்தை.
நன்றி நன்றி. மேடையில் அமர்ந்திருக்கும் என் அண்ணன்மார்கள் எல்லோருக்கும் முதல் வணக்கம். பத்திரிகை பெருமக்களுக்கு முதல் வணக்கம். தமிழ் அன்னைக்கு முதல் வணக்கம். Uyir Thamizhukku இந்த தலைப்பிலேயே எண்பது ஆண்டு கால சினிமா வரலாற்றில் நாம் நிறைவடைந்து விட்டோம் என்ற உணர்வு எனக்கு இருக்கிறது. இந்த தமிழ் தமிழ் உயிரை போன்றது என்ற தலைப்பை தேர்வு செய்தமைக்கு முதல் தமிழ் தமிழர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி. இந்த அற்புதமான ப காவிய படைப்பில் எனக்கு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க, தேர்தல் சம்பந்தமான எலெக்ஷன் பாடல். இந்த பாடல் நான் பாட ஐயா திருவாளர் வித்யாசாகர் அவர்களுடைய பாடல் பதிவு கூடத்திற்கு சென்ற பொழுது ஒரு ரெண்டு மணி நேரம் ஹார்மோனியத்தில் என்னை உட்கார வச்சு எனக்கு பாட்டு, ஒரு தாய்க்கு தாய் ஒரு குழந்தைக்கு பாட்டு சொல்லிக் கொடுக்குற மாதிரி சொல்லிக் கொடுத்தாங்க. அப்போது வித்யாசாகர் சார் ஒரு வார்த்தை எனக்கு சொன்னார், டே குரு, இந்த உலகம் உள்ளவரை தேர்தல் களம் இருக்கும் வரை இந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்கும், உன் குரல் கேட்டுக்கொண்டே இருக்கும் என்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. இந்த நேரத்தில் அந்த ஆத்மாவுக்கு உங்கள் எல்லோரும் சார்பாக மனமார்ந்த நன்றி. இந்த படம் இன்னும் நான் படம் பார்க்கல, அண்ணன் கூப்பிடுவீங்க நிச்சயமாக. ஆதம்பவ அண்ணன், எங்களுடைய மக்கள் போராளி அண்ணன் திருவாளர் அமீர் அண்ணன். போராட்டம் என்பது ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதில் அமீர் அண்ணனுக்கு வந்து அது மிகப்பெரிய சவாலான சர்க்கரை சாப்பிடுவதை போல, நீங்கள் எந்த பயணத்தில் சென்று கொண்டிருந்தாலும் உங்கள் பின்னால் நாங்கள் தம்பிகள் எப்பொழுதும் உங்களுக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருப்போம். நீங்கள் எங்கள் வழிகாட்டிகள். போராட்டம் தான் வாழ்க்கை. எந்த அம்பு வந்தாலும் அதை எதிர்த்து நின்று வெற்றி அடைய வேண்டியது எங்கள் அண்ணனுடைய கடமை. அந்த வெற்றிக்கு உறுதுணையாக நாங்கள் தம்பிகள், தமிழ் தம்பிகள் உடன் இருப்போம் என்ற உறுதியோடு இந்த பாடலில் ஒரு வரி வரும். அது என்ன ரொம்ப ஒரு மாதிரியா இருந்துச்சு. ஓ ஓட்டுல தான் வாழுறாண்டா எல்லோரும், நீ ஓட்டுக்கு நீ விலை போனா என்ன ஆகும், சாயம் போனதே சனநாயகம், அடிச்சு கிழிக்குதே பணநாயகம். உன் ஓட்டுல தான் வாழ்றான் எல்லோரும், உன் ஓட்டுக்கு நீ விலை போனா என்ன ஆகும்? அங்கேயே முடிஞ்சு போச்சு. இந்த படம் வந்த பிறகும் இந்த பாடலை கேட்ட பிறகும் ஒவ்வொரு வாக்காளர்களும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து அரசியல்வாதி நான் பணம் கொடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணா பெரிய வெற்றி. ஒரு நூறு வாக்காளர் பணம் வாங்க மாட்டேன்னு சத்தியம் பண்ண அது ஆயிரம் வெற்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய உங்க எல்லோரும் சார்பாகவும் உயிர் தமிழுக்கு தமிழர்கள் உலக தமிழர்கள் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதே நேரத்தில் இந்த பாடலை எழுதிய சிநேகன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் படத்தில் பணிபுரிந்த அனைத்து பெருமக்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் எல்லோரும் சார்பாக படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எனக்கு இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு நமது உயிர் தமிழுக்கு குழுவினருக்கு மனமார்ந்த நன்றி. எங்கள் அப்பா நாடக நடிகர், எங்கள் தாத்தா ஒயிலாட்ட கலைஞர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி கிராமத்தில் பிறந்த நான் இந்த படத்தில் இப்படி ஒரு பதிவு எனக்கு கிடைச்சமைக்கு அந்த ஆத்மாக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை பதிவு செஞ்சுக்கிறேன். படத்தின் மாபெரும் வெற்றிக்கு நான் இறைவனை வேண்டுகிறேன். நன்றி.
அனைத்து ஊடகவியலாளர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கம். எல்லாரும் சொல்கிறது தான் படம் சூப்பராக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குங்கிறத விட, ஆனால் டேரக்டர் எல்லாருக்கும் முன்னால் நான் தான் முதல்ல போய் படத்தை பார்த்தேன் கியூப்பில். அன்றைக்கி ஒரு விஷயம் போக முடியாதுங்கிறதுக்காக நீங்கள் போய் பார்த்துருங்க தலைவா அப்படின்னு பாபா சொன்னாப்புலன்னு சொல்லி போய் பார்த்தேன். எல்லாருக்கும் ஒரு ரெண்டு வருஷன் இருக்கிற மாதிரி அமீரண்ணனுக்கு வந்து இந்த படம் அவர் ஜாலியாக இருந்து நீங்கள் கதை சொல்லி இல்லை அந்த கதையை ஒரு கேரக்டர், ஒரு காமெடி கேரக்டர் அவர் எப்படி சொல்லுவார் அப்படின்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு நிறைய பார்த்துருக்க சந்தர்ப்பம் இருக்காது. ஆனால் எங்களுக்கு அந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இதை விஷுவலாக இருந்தால் அது எப்படி சூப்பராக இருக்கும் அப்படின்னு வந்து நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன். அந்த விஷுவல் இந்த படத்தில் வந்து கிடச்சிருக்கு. அது வந்து புது ஒரு புது கண்டிப்பாக வந்து நடிப்புலங்கிறத விட அவர் யதார்த்தமாக எப்படி ஜாலியாக ஒரு இடத்துல கதை சொல்லும் போது எப்படி ஒரு காமெடி கேரக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரோ அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை காமெடியாக படம் பூரா டோட்டலாக நடிச்சிருக்காரு. படம் ஒரு ஜாலியான படம், சீன் பை சீன் சூப்பராக இருக்கும், என்ஜாயபிளாக இருக்கும். ஒரு எல்லா அரசியலுக்கும் ஒரு பேஸ் என்னென்னவோ இருக்கும். ஆனால் இந்த அரசியலுக்கு வந்து ஒரு லவ் தான் பேஸாக இருக்கும். அதுக்கு மேலே தான் அந்த ஸ்கிரிப்ட் ப்ளே ஆகிருக்கும். ஸோ வந்து படத்தை வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணி எல்லோரும் பார்ப்பீங்க, அது கன்ஃபார்மாக கேரண்டி. அப்புறம் என் நண்பர் பாவா ஃபஸ்ட்டு படம். உண்மையிலேயே வந்து முதல் படங்கிறது முதல் கோணல் முற்று கோணல்னு ஒரு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மாதிரி தான் அவனுக்கு அமைஞ்ச ஃபஸ்ட்டு படம் வந்து எப் எப்படி அமையும் அப்படிங்கிறது இல்லை. எனக்கெல்லாம் தண்டாயுத மணின்னு ஒரு படம் அமைஞ்சது, நல்ல படம், அருமையான படம்னு பேர் எடுத்த படம். ஆனால் வந்து ஆர்டிஸ்ட் தானே, ஆர்டிஸ்ட்டுங்கிற ஒரு விஷயம் தானே. அதுக்கு நடந்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன விஷயம் சொல்லலாம்னு நினைக்கிறேன். நானும் இந்த படத்தின் இயக்குனர் பாவா லொக்கேஷன் பார்க்கறதுக்காக எங்களுக்கு புதுசாக ஒரு புது கார் ஒன்றை கொடுத்து ஆ லொக்கேஷன் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சுட்டாங்க. இங்கேருந்து நானும் அவனும் போகிறோம். போய் கரெக்டாக மதுரையில், மதுரைங்கிறது அவனுக்கு வந்து ரொம்ப ஒரு கோட்டை மாதிரிங்கிறதுனால முதல்ல நண்பன் இடத்துல இருந்து ஆரம்பிப்போம். அப்படி அங்கே போய் இறங்குறோம். போய் அந்த இடத்துல சுற்றி போலீஸ் இருக்குது. நான் அப்படி பார்க்குறேன், பாவா பார்க்குறேன். அங்கே ஆதம் பாவான்னு யாராவது இருக்காங்களான்னு வந்து என்கிட்ட தான் கேட்குறாப்புல. பக்கத்தில் இருந்துக்கிட்டு பாவா மேலே இருக்காப்புல போய் பாருங்க அப்படிங்கிறாப்புல. டக்குன்னு மேலே போயிட்டாங்க. மேலே போவோம், தலைவா வண்டி எடுக்க தலைவா, எல்லாம் கொடுங்க தலைவா வண்டி எடுக்கணும் அப்படின்னு டக்குன்னு வண்டி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு டைம் என்னடா கூட ஒரு நண்பன் இருக்கான் போலீஸ் தேடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தா யாரோ பக்கத்து கடைக்காரன் வந்து தப்பாக பேசியிருக்காப்புல, மண்டையை திறந்து விட்டாப்புல நம்ம ஆளு. அதுக்கு தான் போலீஸ் தேடிட்டு இருக்கு. எதுக்கு இதை சொல்றேன்னா தப்பா பே பேசினவனுக்கே அந்த கதி.
அப்படி வந்து அதுக்கு பிறகு வந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது. படத்தில் வந்து ஜாலியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. ஒரு விஷயம்தான், இந்த படம் மக்களுக்கு உள்ளே வந்தால் ஃப்ரேம் டு ஃப்ரேம் என்ஜாய் பண்ணுறதுக்கு கன்ஃபார்மாக கேரண்டியாக இருக்கும். நன்றி.
முடிஞ்சுதானே? போதும்ல?
போதும். என்ன கொடுக்கும், என்ன சொல்லணும்னா நிறைய சொல்லணும், அது வேணாம், முடிஞ்சதுக்கப்புறம்.
திரும்ப திரும்பவும் தேடுற அளவுக்கு ரொம்ப அருமையாக த தங்களுடைய அந்த ஆரம்பகால அட்டகாசங்களை சொல்லி அசத்திய அண்ணனுக்கு நன்றி.